Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்ந்த நகர்வுகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு விதமான நகர்வுகளோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு நாட்களும் அவரை பிடிப்பதற்கான விசாரணைகளோடு நகர்ந்து கொண்டிருந்தது. அதன் பிற்பாடு அவர் தானாக சரணடைந்திருந்தார். அவருடைய வீடுகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அவர் மீதான விசாரணை எப்படி இருக்கிறது, அவருடைய எந்த சிறைச்சாலையில் அவரை விளக்கமறியல் வைத்திருக்கின்றார்கள், அவர் கோரியிருந்தார் உணவு வேணும் என்று சொல்லி, இப்படி பல நகர்வுகள் இருந்தாலும் இப்பொழுது அவருடைய பதவி நிலை சார்ந்து ஒரு நகர்வு சென்று கொண்டிருக்கிறது. முன்னாள் காவல்துறை மாதிபர் பதவியில் அவரை காவல்துறை மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு நீக்கும் செயல்பாட்டினுடைய தொடர்புடைய அந்த முன்மொழிவு வந்து பரிசீலிக்க ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை மனித உரிமை ஆர்வலரும் பேராசிரியருமான சட்டத்தரணி பிரதீபா மகாநாமகேவா வந்து தெரிவித்திருக்கிறார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியல் இருக்கும்போது அவரை பதவியில இருந்து நீக்கும் செயல்முறை எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பதை விளக்கி இவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். விசாரணை குழு நியமிக்கப்பட வேண்டும். காவல்துறை அதிபர் பதவியை நீக்குவதற்கான தீர்மானம் கொண்டு வரப்படும் போது ஒரு விசாரணை குழு நியமிக்க வேண்டும் என்பது இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் முதன்மையான ஒரு பதவியில் இருக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதி, காவல் ஆணையகத்தின் தலைவர் மற்றும் ஒரு மூத்த நிர்வாக அதிகாரி ஆகியோர் இந்த குழுவுக்குள் அடங்க வேண்டும். இந்த மூவரும் பிரேரணையில் உள்ள அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு ஒரு பரிந்துரை வழங்குவார்கள். அந்த பரிந்துரை வந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். நாடாளுமன்றத்தில் பாதிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மாத்திரமே காவல்துறை அதிபரை பதவி நீக்க முடியும் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இடைநீக்கம் செய்யப்பட்ட ஜிஜிபி தேசபந்து தென்னகோனை தடுப்பு காவலில் இருக்கும்போது பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவை தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் குழு வந்து நேற்றைய தினம் சபாநாயகரிடம் சமர்ப்பித்திருந்தது. இதுல 115 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இந்த முன்மொழிவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தனது முழு ஆதரவையும் தெரிவிக்கின்றது என்ற விடயத்தையும் சொல்லி இருக்கிறார். உண்மையில் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனுடைய பதவி நிலை சார்ந்து பேசப்பட்டிருந்தது. இவர் வந்து இந்த பதவி நிலை சார்ந்து சரி நீக்கப்படவில்லை என்ற ஒரு நிலை வந்தார். இவர் வந்து இருக்கக்கூடிய 2030 வரையான காலப்பகுதியில் இவர் இருப்பார் என்கின்ற வகையான நிலைப்பாட்டோடு சொல்லப்பட்டிருந்தது. இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில இருப்பார் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்த பொழுது தேசிய மக்கள் சக்தி இவரை பதவியிலிருந்து இறக்குவதற்கு ஒப்புதல் அளிக்காது என்கின்றவாறான நிலைப்பாடோடு நிறைய கருத்துக்கள் வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியினால 115 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு கொடுத்திருக்கின்றார்கள். இவருடைய பதவி நிலை சார்ந்து இவரை நீக்குவதற்கான நடவடிக்கை சார்ந்து இதையும் விடுத்து ஐக்கிய அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் இது சார்ந்தான தன்னுடைய முழு ஆதரவையும் தன்னுடைய கட்சி முழு ஆதரவையும் தெரிவித்திருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன நடக்க போகுது, இவருடைய விசாரணைகள் எப்படி இருக்க போகிறது? இதுல மிக முக்கியமான விஷயம் எல்லோருக்கும் தெரியும். இந்த விடுதியில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சார்ந்து இவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் 2003ஆம் ஆண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இதையும் தாண்டி சொல்ல வேண்டும், இவர் தன்னுடைய சுய தேவைகளுக்காக வேண்டி ஒரு அமைப்பொன்றை இல்லாட்டி ஒரு குழு ஒன்றை அமைத்து அது சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்டமை, அதைவிட இவருடைய வாக்காளர் அட்டையில கூட இவருடைய தற்போதைய உண்மையான ஒரு முகவரி என்பது பதிவு செய்யப்படவில்லை. இவருடைய சொத்துக்கள் யாரின் பேரில் இருக்கின்றன, இல்லாட்டி இவர் எவ்வாறான நகர்வுகளோடு நகருகின்றது, அதை விட இவருடைய சொத்துக்களை வந்து ஒரு தேரர் வைத்திருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டு, இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகளோடு தான் தற்பொழுது தேசபந்து தென்னக்கோன் சார்ந்த விசாரணைகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இவரை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வருகின்ற நாட்கள் வரை அவரை விளக்கமறியல் வைக்க சொல்லி இருக்கின்றார். இந்த விளக்கமறியல் மீண்டும் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்கின்ற பொழுது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருக்க போகின்றது, விசாரணைகள் எல்லாம் எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னென்னு சொன்னால், அரசாங்கத்தில் இருந்து கொண்டு ஒரு மக்களுக்கு நீதி வழங்கக்கூடிய சட்டங்களுக்கு முன்னுதாரணமாக செயற்படக்கூடியவரே இவ்வாறான தப்புகளை தவறுகளை செய்கின்ற பொழுது இவர்களுக்கு தண்டனைகள் சட்டங்கள் வந்து கடுமையாக இருந்தால்தான் எங்களுடைய நாட்டில் குற்றங்கள் வந்து இல்லாமல் போகும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.